Fact number 1, ஐ ஆம் அப்படிங்கிற வார்த்தை தான் ஆங்கில மொழியில் இருக்கிற மிகச்சிறிய மற்றும் ஒரு முழுமையான வாக்கியமாகும். ஆங்கில மொழியில் சுமார் கிட்டத்தட்ட 4000 வார்த்தைகள் ஒவ்வொரு வருடமும் புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டு ஆங்கில அகராதியில் சேர்க்கப்படுகிறது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்திற்கு ஒரு புதிய வார்த்தை ஆங்கில அகராதியில் சேர்க்கப்படுகிறது. ஃபேக்ட் நம்பர் 3, ஆங்கில மொழியில் அதிகமாக பயன்படுத்துகிற எழுத்து இ. அதாவது மொத்த ஆங்கில மொழியிலேயே இ என்ற ஒரு எழுத்து மட்டும் சுமார் 11% பயன்படுத்தப்படுது. ஆங்கில கவிஞர் மற்றும் நாடக ஆசிரியரான வில்லியம் ஷேக்ஸ்பியர் சுமார் 1700 வார்த்தைகளை புதுசாக கண்டுபிடிச்சு ஆங்கில மொழியில் சேர்த்திருக்கார். Addiction, cold blooded, swagger, to break the ice, இந்த வார்த்தைகளெல்லாம் ஷேக்ஸ்பியர் தான் முதன் முதலாக தன்னுடைய படைப்புகளை பயன்படுத்தினார். Fact number 5, pangram sentence. ஒரு மொழியில் இருக்கிற எல்லா எழுத்துக்களையும் உள்ளடக்கிய ஒரு வாக்கியத்துக்கு பேர் தான் பேங்க்ரம் சென்டென்ஸ் அப்படின்னு பேர். The quick brown fox jumps over the lazy dog. இது ஒரு பேங்க்ரம் வாக்கியம். இதில் English இல் இருக்கிற A to Z 26 எழுத்துக்களும் இருக்குது. ஆங்கிலத்தில் ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் உச்சரிக்க 3 மணி நேரம் ஆகும் என்பது உங்களுக்கு தெரியுமா? ஆம், அது உண்மைதான். மனித உடம்பில் உள்ள டிட்டன் என்னும் புரதத்தின் வேதியியல் பெயரான இது சுமார் 1,80,000 எழுத்துக்களை கொண்டது. Methionyl threonyl threonyl glutamine methylarginine dot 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 isoleucine அப்படிங்கிறதான் அந்த வார்த்தை. இந்த உலக மக்கள் தொகையில் 1/4 பங்கு, அதாவது 25% மக்கள் குறைஞ்சபட்சம் ஆங்கில மொழியாவது பேசிட்டு வராங்க. உலகில் கணினிகளில் சேர்க்கப்படும் தகவல்களில் 80%க்கும் அதிகமான தகவல்கள் ஆங்கில மொழியிலேயே உள்ளது. அமெரிக்கர்கள் பிரிட்டிஷ் ஆங்கிலத்தில் உள்ள சொற்றொடர்களில் உள்ள தேவையற்ற எழுத்துக்களை நீக்கி சில எழுத்துக்களை சேர்த்து தங்களுக்கென ஒரு நடையை, அதாவது அமெரிக்க ஆங்கிலம் என்ற ஒரு நடையை உருவாக்கி கொண்டனர்.
ஆங்கிலம் ஆகாயத்தின் மொழி. ஆம், விமானிகள், விமான பணிக்குழுவினர், விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டாளர்கள் என அனைத்து விமான பணியாளர்களும் அவர்கள் எந்த நாட்டைச் சேர்ந்தவராக இருந்தாலும் ஆங்கில புலமை தேர்வு தேர்ச்சி பெற வேண்டும். ஏனென்றால் 2008ஆம் ஆண்டு முதல் உலகெங்கிலும் ஆகாயத்தில் அனைத்து தகவல் தொடர்புகளும் ஆங்கிலத்தில் தான் மேற்கொள்ளப்படுகிறது.